கும்பராசி நேர்களுக்கு செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எப்படி இருக்கும்? குரு பகவான் ஐந்தாம் பாவத்தில் இருக்கிறார். ஏழாம் பாவத்தில் சூரியன், ராசியாதிபதி கிரகம் சனி இரண்டாம் பாவத்தில், எட்டாம் பாவத்தில் செவ்வாய். கோபம் அதிகமாக வரும், பண வசதியும் இருக்கும், தொழிலில் மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. ஆரோக்கியத்தை கவனிக்க வேண்டும். வீணாக யார்கிட்டையும் பேசிட்டு குடும்ப விவாதத்தை சொல்லக்கூடாது, அல்லது அவங்க கலகத்தை உருவாக்கி போயிடுவார்கள். வியாபாரம் செய்கிறீங்கன்னா வெளிநாட்டு வியாபாரத்தில் கொஞ்சம் கவனித்து செய்ய வேண்டும், அல்லது பொருள்கள் டிலேயாக வந்து சேரும், அல்லது டிலேயாக போய் சேரும். நீங்கள் அரசியலில் இருக்கீங்கன்னா நல்ல காலம் என்று சொல்லுங்க. குரு பகவான் ஐந்தாம் பாவத்தில் இருக்கும் பொழுது பேர் புகழை கண்டிப்பாக கொடுக்கும், தைரியமாக இருப்பீர்கள். நீங்கள் கலைஞராக இருக்கீங்க, லாபத்தை பார்ப்பீங்க, ஆனால் அலைச்சல் அதிகமாக இருக்கும். எட்டாம் பாவத்தில் செவ்வாய் இருப்பதனால் வாகனம் ஓட்டும் போதெல்லாம் கவனித்து ஓட்ட வேண்டும். தன்னுடைய மனைவியின் ஆரோக்கியத்தை கவனிக்க வேண்டும். வீணாக சண்டை போடக்கூடாது. ஸ்டூடெண்ட்ஸ்களுக்கு நல்ல காலம் என்று சொல்வேன். வயதானவர் எல்லோருக்கும் சொல்கிறேன், சீசன் மாறுது, தண்ணியில் போகும் பொழுதெல்லாம் தன்னுடைய காலை கவனிக்க வேண்டும், அல்லது காலில் அடிப்படுறதுக்கோ முதுகு தண்டில் அடிப்படுறதுக்கோ வாய்ப்புகள் உள்ளன. என்ன பரிகாரம் செய்ய வேண்டும்?
பரிகாரம்.
நமசிவாய நமசிவாய மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். ஹனுமான் சாலிசா படிக்க வேண்டும். இந்த நேரத்தில் ஹனுமான் சாலிசா கண்டிப்பாக படிக்கணும். சனிக்கிழமை ஆஞ்சநேயர் கோயில் போய் பிரீத்தி செய்து வர வேண்டும். காக்காக்கு எள்ளு சோறு காலையில் வச்சுட்டு போங்க. இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா செப்டம்பர் மாதத்தில் நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாக சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.